மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
புரட்சி தலைவர் அவர்களை வந்து இந்த நூற்றாண்டு மட்டுமல்ல, என்றென்றும் நெஞ்சில் நிறுத்திட்டு இருக்கிற மேடை இருக்கிறவங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே நெஞ்சில் நிறுத்திட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அவரை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கணும், அவர் ஃபோட்டோவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் நடப்பு. எனக்கு என்னன்னா, அவர் அடிக்கடி சந்திக்கும் போதெல்லாம் என்ன வேணும் அப்படின்னு கேட்பார். இல்லை இல்லை ஒன்றும் வேண்டாம். என்ன ஒன்றுமே கேட்க மாட்டேங்க, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பார். இல்லைங்க, உங்கள் மனசில் நான் இருந்தால் போதும் கடைசி வரைக்கும், அதுதான் எனக்கு வேணும். அந்த இப்போ கூட இங்கே யாரோ பேசிக்கும் போது சொன்னாங்க, அவர் கலை வாரிசுன்னு சொன்னார், அதை சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு. உண்மை என்னன்னா, அவரை நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கல. என்னன்னா, அவர்னால நான் பயன்படுத்திருக்கேன், அதுதான் எனக்கு கடைசி வரைக்கும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் ஒழிய அவரை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைக்கல. ஏன்னா உண்மையான ஒரு இதுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே வீட்டில் இருக்கும்போதுலேருந்து அவர் மேலே எனக்கு ஒரு அபிமானம் வந்து, நான் அடிக்கடி மேடைகள் எல்லாம் கூட சொல்லியிருக்கேன். என்னென்னா, ஆரம்பத்தில் வந்து நான் சிவாஜி ரசிகராக தான் இருந்தேன். எங்கள் அண்ணனுக்கு எனக்கு அப்பப்போ சண்டை வரும். எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் வந்து எம்ஜிஆர் ரசிகர், நான் சிவாஜி ரசிகர். ஆ போயா, என்ன எங்கள் எங்கள் சிவாஜி மாதிரி நடிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டே இருப்பேன்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வயசு ஆக ஆக கொஞ்சம் வளர வளர அது சினிமாக்களை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து எனக்கு ஒவ்வொரு விஷயமும் புரியப்பட்டது. என்னென்னா, சிவாஜி சார் படங்களில் வந்து director Bhim Singh sir, Panthulu sir, Sridhar sir, இந்த மாதிரி டைரக்டர்ஸ் அவர் நடிக்கும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அவருடைய படங்கள். திடீர்னு வேற யாராவது புதுசாக யாராவது நடிக்கும்போது பார்த்தோம்னா அந்த படம் பார்க்குற மாதிரியே இருக்காது. எனக்கு என்னடா இது சிவாஜி சார் படம் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த டைரக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸு இவங்கெல்லாம் சேஞ்ச் ஆகியிருப்பாங்க. ஸோ இது ஏதோ பெரிய ஆளுகிட்ட நடிக்கும்போது கரெக்டாக இருக்குது, புதுசு புதுசாக நடிக்கும்போது சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எம்ஜிஆர் படங்களை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். யார் டைரக்ட் பண்ணாலும் சரி, யார் டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, அவருடைய படம் அப்படின்னா அந்த படத்தினுடைய இது வந்து எங்கேயுமே தரம் குறையாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அவரை பற்றி பத்திரிகையிலலாம் படிக்க ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். நாடோடி மன்னன் டைரக்டர் பண்ணார். அதே மாதிரி கேமரா ஆங்கிள் என்னங்கிறது வந்து அவருக்கு அவ்வளோ பிரமாதமாக தெரியும். அவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டே எந்த லென்ஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, அந்த லென்ஸை பற்றி அவர் சொல்லுவார் அப்படின்னு. அப்புறம் பாட்டு அவர் தான் செலக்ட் பண்ணுவார், டியூன் அவர் தான் செலக்ட் பண்ணுவார், கதை அவர் தான் செலக்ட் பண்ணுவார், வசனம் அவர் ஓகே பண்ணாமல் எந்த வசனமுமே வந்து இதாகாது. இப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிக்கும்போது தான் ஐயோ இது சினிமாவே இவருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய பரமரசினா சார் எம்ஜிஆர் மன்றத்தில் உட்காந்துருக்கும் போது என்னோட பசங்கள்லாம் இருப்பாங்க கூட எம்ஜிஆர் மன்றத்தில். அவங்க என்னென்ன என்னையா எம்ஜிஆருக்கு என்ன தெரியும், நான் சண்டை போடுவேன், என்ன எம்ஜிஆர் மன்றத்தில் உட்காந்து என்ன தெரியும்னு சொல்கிறேன்னு சொல்லு அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் பிரமாதமாக சண்டை போடுவார், அவர் பாட்டு நல்லா இருக்கும் அப்படின்னா. அப்புறம் தான் சொல்லுவேன், எம்ஜிஆர் சண்டை போடுறது மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொன்னால் கரெக்டான எம்ஜிஆர் ரசிகர் இல்லை, நீ எம்ஜிஆர் தெரியாத சினிமாவில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இதெல்லாமே சொல்லுவேன். அப்புறம் தான் அவங்களே ரசிப்பாங்க, எம்ஜிஆருக்கு இவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வெறும் அந்த ஃபைட் பண்ணுறது அது ஒரு மாஸ் சமாச்சாரம், அந்த ஃபைட்டிங் அப்படிங்கிறது. பட் அது இல்லாமல் எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் என் மனசுக்குள்ள அவர் தான் சினிமா, சினிமானா அவர் தான் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ள வந்தது.
ஸோ அதனால் அவர்கிட்ட எப்போ கேட்டாலும் என்ன வேணும்னு கேட்டால், நீங்கள் உங்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்க அது போதும் எனக்கு, இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கும் அதுதான் எனக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிற வழியை நீங்கள் அதை பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லும்போது பயன்படுத்துறதில்லை. இதே வந்து நான் எதிர்பார்த்து கேட்கல, அவர் வந்து அப்படி சொல்லுவார் அப்படிங்கிறத வந்து நான் எதிர்பார்க்கல. அது எம்ஜிஆர் பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சது ஒரு காலம். அப்புறம் வந்து அவரை பார்க்க முடிஞ்சது ஒரு காலம். அதுக்கப்புறம் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு பக்கத்துல எல்லாம் உட்கார முடிஞ்சதுங்கிறது இன்னொரு பெரிய சிறப்பான சமாச்சாரம். இதை விட பெரிய சமாச்சாரம், அவர் மேலே மாடிக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் கூப்பிட மாட்டாங்க. கோவை தம்பி சாரு, அன்பே சார் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ சீக்கிரம் மாடிக்கெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் கீழே இறங்கி வந்து வைப்பார். நான் திடீர்னு அவசர ஆத்திரமாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனேன் அப்படின்னா அவர் பாக்யராஜ் வந்திருக்காருன்னா மேலே வர சொல்லி அப்படிம்பாரு. நான் லுங்கி பனியன் கட்டிட்டு இருக்கும்போது மேலே போய் உட்காந்து அவர் கூட, எனக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. ஸோ அதனால தான் அவரை வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது எனக்கு பார்க்கணும்னு பர்சனலாக ஒரு ஃபீலிங்காக இருந்தது. என்னடா இப்படி போய் படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் படுத்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அவரை பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காக நானே செலவு பண்ணி நானே வந்து போய் அவரை பார்த்து வந்தேன். அது கூட எல்லாரும் அவங்க ஒரு அரசியலில் தெரியுமில்ல உங்களுக்கு, இவர் அனுப்பிச்சாரு அவர் அனுப்பிச்சாரு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. யாரும் அனுப்பல, எனக்கு அவரை பார்க்கணும்னு இருந்தது, போனேன் பார்த்தேன். அதே மாதிரி அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வரும்போது மீட்டிங்கில் வந்து நான் சொன்னேன் என்னன்னா, அவர் மறுபடியும் இங்கே அவர்கள் வந்து புரட்சித் தலைவர் வந்து மீண்டும் முதலமைச்சராகவே இங்கே வரணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அதை வந்து சொல்லும்போது கூட ஏன்னா அரசியலாக நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து என் குழந்தை பையன் பிறந்திருக்கான். அப்போ என் பையன் மேலே ப்ராமிஸ் பண்ணி எம்ஜிஆர் அவர்களை நான் பார்த்துட்டு வந்தேன், அவர் கண்டிப்பாக நல்லா இருக்கார், நல்லபடியாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ எல்லாமே என் வாழ்க்கையில் வந்து எனக்கு இன்னைக்கு நடந்த மாதிரியே ஒவ்வொன்றும் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இன்னைக்கு அவருக்காக எல்லாரும் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, அவரை வாழ்த்துறதுக்காக எல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது மீண்டும் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி உரிமை குரல் அந்த பத்திரிக்கை அவர் வந்து ராஜு அவர்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக அவர் நடத்திருக்காரு. பிரதீப்பெல்லாம் வந்து எனக்கு என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ அவர் மேலே வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க பிரியமாக இருக்கிறது வேற, பட் நான் குடும்பத்தில் இல்லை, ஆனால் என்கிட்ட வந்து அவ்வளோ பிரியமாக இருக்கிறதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால அவருடைய குடும்பத்தார் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.